Welcome to Moshi's Kiladi kitchen. கல்யாண பந்திகளில் வைக்கக்கூடிய ரெண்டு வகையான சட்னி ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு வகையான சட்னியும் செஞ்சு இட்லி தோசையோட சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இட்லி தோசை பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த சட்னியை வச்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இனிமேல் அடிக்கடி இந்த சட்னி வேணும்னு கேட்குற அளவுக்கு ரொம்ப சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ இந்த ரெண்டு வகையான சட்னியும் நம்ம எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுதம்பருப்பு சேர்த்து இதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இந்த சட்னியெல்லாம் நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பு ஃபாலோ பண்ணி பண்ணிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. உளுதம்பருப்பு இந்த அளவுக்கு பொன்னிறமாக மாறி வந்ததுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் நாலு வரமிளகாய், மூணு காஷ்மீர் மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நாலு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சை பொடியாக கட் பண்ணி சேர்த்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து இதை கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கோங்க. ரொம்ப பொன்னிறமாக வதக்கக்கூடாதுங்க, கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி வதங்கி வந்திருக்கணும். இப்போ இதில் நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்னதாக இருந்துச்சுன்னா மூணு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து தக்காளியை நல்லா குழைவாக வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்க, தக்காளி இந்த மாதிரி நல்லா குழைவாக வதங்கி வந்திருக்கணும். இந்த மாதிரி குழைவாக வதங்கினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் இதில் கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கணும். இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை, ரெண்டு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புதினா இலை எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையும் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்து பண்ணும்போது சட்னியோட டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்ப சூப்பராக இருக்கும். புதினா கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் வதக்கக்கூடாதுங்க. ஒரு மூணு நிமிஷம் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி இருக்கணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மிஸ் பண்ணாமல் இந்த ரெண்டு வகையான சட்னியும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. சட்னியை மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியான பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்கும் போது ரொம்ப வழுவழுன்னு அரைச்சிடக்கூடாது, ரொம்ப கொரகொரப்பாகவும் அரைக்கக்கூடாது. இந்த பக்குவத்துக்கு அரைச்சி ஒரு பவுலுக்கு மாற்றிருங்க. இப்போ இது கூடவே ஆஸ் யூஷுவல் எப்போயும் போல் ஒரு தாளிப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகாய் போட்டு தாளித்து சட்னியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம தேங்காய் சட்னி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க.
கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொரிக்கடலை சேர்த்துக்கங்க. இது கூடவே முக்கியமான பொருள்னு பார்த்தீங்கன்னா நாலு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக நாலு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். கூடவே அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியான பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நல்லா வழுவழுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த சட்னியோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பக்குவமாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எப்பயும் போல் தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகாய் போட்டு தாளித்து சட்னியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சுட சுட இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. கல்யாண வீடுகளில் கொடுக்குற சட்னியோட டேஸ்ட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். நான் ஒரு மாஸ்டர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த மெத்தடில் தான் இன்றைக்கி உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். மிஸ் பண்ணாமல் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் மோஷிஸ் கில்லாடி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.